Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் ரெண்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் மூணு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக இன்னைக்கு எபிசோடு எப்படி முடிஞ்சுது அப்படிங்கிறத வச்சு பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, சும்மா முடிக்கணுமே அப்படிங்கிற முடிச்ச மாதிரி தான் இருந்தது. சின்ன பையன் இருக்கிறான்ல கதிர் வீட்டில், அந்த சின்ன பையன் வந்து கேட்குறான், என்னம்மா சாப்பாடு நல்லாவே இல்லை, சித்தி சமையல் சூப்பராக இருக்கும் தெரியுமான்னா, சித்தி கித்தின்னா வாயை உடச்சு விடுவேன் அப்படிங்கிற மாதிரி, சித்தி எல்லாம் பேசக்கூடாது, சித்தப்பாவுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சித்தப்பாவுக்கே சோறு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அதையும் போட்டு விட்றான். என்னடா என்னப்படா பிடிக்கலன்னு சொன்னேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பிடிக்காம அந்த சோத்தை சாப்பிட்டுட்டு இருக்கான்ருக்க. அந்த இடத்துல இன்றைக்கி எபிசோட முடிச்சாங்க. எதுக்குடா அந்த இடத்துல சம்மந்தமே இல்லாமல் முடிச்சிருக்கீங்க, நல்ல இடத்துல ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை தாண்டி நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்னா, ஆல்ரெடி ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இந்த வாரத்துக்கான ப்ரோமோ. அந்த ப்ரோமோ படி என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திருடன் அன்பு வீட்டில் வந்து திருடுற மாதிரி காமிச்சிருந்தாங்கல்ல, திருட வரல, அந்த நகையை வைக்க வந்திருக்கான் அப்படிங்கிறத கெஸ் பண்ணிட்டாங்க. சிவா இருக்கிறார்ல, அவரு அவன் வீட்டுக்கு வந்து அன்பு வீட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கப்ப அவகிட்ட வந்து அவர்கிட்ட வந்து அன்பை சொல்கிறா, இந்த மாதிரி வந்து அவன் வைக்க வந்திருக்க மாதிரி தான் தெரியுது, வச்சுட்டு திருட போன மாதிரி வந்து ஒரு பிளானை போட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்ல. அங்கேருந்து ஆரம்பிக்க போகுது. போலீஸ் ஸ்டேஷனில் அவன் இருக்கிறான். அவனை வந்து ஜாமீனில் எடுக்கிறக்காக வந்து ராஜேஸ்வரி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட லாயரை வச்சு ஜாமீன் எடுக்க பார்க்குறாங்க. ஆனால் வந்து அவன் வந்து ஆல்ரெடி ஜாமீனில் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி கார்வண்ணன் சொல்கிறாரு. எப்படி எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அவனோட ஒய்ஃபே வந்து ஜாமீன் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி இவங்களே வந்து கார்வண்ணன் அன்பெல்லாம் வந்து அவனை வந்து ஜாமீனில் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க அடிச்சு. அப்போ அவன் உண்மையை சொல்லிடுறான் இருக்க, பெரிய வீட்டு அம்மா தான் வந்து இந்த மாதிரி வந்து செய்ய சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனை வந்து டேரெக்டாக கூப்பிட்டு போய் தாத்தா முன்னாடி நின்று நியாயம் கேட்க போகிறாங்க. எவிடன்ஸோட வந்து நிற்கிறேன்னு சொன்னேன்ல, வந்து நின்ட்டேன், இந்த கோயிலில் தானே பிரச்சனை ஆரம்பிச்சது, இந்த கோயிலே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது நடக்குமா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆல்ரெடி வந்து அவர்கிட்ட இருந்த எவிடன்ஸ் எல்லாம் வந்து டெலிட் பண்ணிட்டாங்க. இவனை வந்து இப்படி மாட்டி விட்டாங்கன்னு இருக்க, இவனை வந்து அடித்து துன்புறுத்தி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து, கார்வண்ணனும் நம்ம குடும்பத்துக்கு ஆகாதவன், அன்பும் நம்ம குடும்பத்துக்கு ஆகாதவன், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நம்ம குடும்பத்தை வந்து இப்படி ஆக்க நினைக்கிறாங்கன்னு சொல்லி ராஜேஸ்வரி பிளான் போட்டாலும் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இப்படி தான் இருந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸ் மூவ் ஆக போகுதுன்னு இருக்க, எப்படி இருக்க போகுது, இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க எப்படி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.